அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MATHESWARAN. REAL656 சேனலில் இருந்து உலக வரலாற்றில் குறிப்பாக 20ஆம் நூற்றாண்டில் ஒரு தனித்துவமான ஆளுமையையும் பெரும் தாக்கத்தையும் ஏற்படுத்திய தலைவர்களை பற்றி பேசும்போது ஜோசப் ஸ்டாலினின் பெயர் தவிர்க்க முடியாத ஒன்று. ஒரு சாதாரணமான குடும்பத்தில் பிறந்து உலகின் மிகப்பெரிய நாடுகளில் ஒன்றான சோவியத் யூனியனின் தலைவராக உயர்ந்த அதே சமயம் சர்ச்சைகளுக்கும் விமர்சனங்களுக்கும் உள்ளான ஒரு மனிதர் அவர். அவரது ஆட்சி காலம் சோவியத் யூனியனை உலக வல்லரசாக மாற்றியமைத்தது. அதே நேரத்தில் கோடிக்கணக்கான மக்களின் வாழ்வை பாதித்த கொடூரமான முடிவுகளுக்கும் வழிவகுத்தது. ஸ்டாலினின் வாழ்க்கை புரட்சி, போர், அரசியல் அதிகாரம், அழிவு என பல்வேறு பரிணாமங்களை கொண்டது. இன்று நாம் ஜோசப் ஸ்டாலினின் பிறப்பு முதல் அவரது மரணம் வரை அவர் சந்தித்த சவால்கள், எடுத்த முடிவுகள், அவர் சாதனைகள், தவறுகள் மற்றும் SOVIET UNION மீதும் உலக அரங்கிலும் அவர் ஏற்படுத்திய தாக்கம் என அனைத்தையும் விரிவாக பார்க்க போகிறோம். இது வெறும் ஒரு தனிநபரின் கதை மட்டுமல்ல, ஒரு தேசத்தின், ஒரு காலத்தின், ஒரு சித்தாந்தத்தின் பிரதிபலிப்பு. இந்த வீடியோவில் ஸ்டாலினின் ஆளுமையை, அவரது செயல்பாடுகளை, அதன் விளைவுகளை எந்தவித பாகுபாடும் இல்லாமல் வரலாறு நமக்கு அளிக்கும் தகவல்களின் அடிப்படையில் ஆராயப் போகிறோம். வாருங்கள், வரலாற்றின் இந்த மாபெரும் அத்தியாயத்திற்குள் நுழைவோம். நண்பர்களே, ஜோசப் ஸ்டாலினின் உண்மையான பெயர் என்பது இயோசிப் விசாரியோனேவிச் சூகாஸ்விலி. அவர் 1878ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி ஜார்ஜியாவில் கோரி என்ற ஒரு சிறிய நகரத்தில் பிறந்தார். அவரது தந்தை ஒரு காலணி தைக்கும் தொழிலாளி, தாய் வீட்டில் வேலை செய்பவர். ஸ்டாலினின் குழந்தை பருவம் மிகவும் கடினமாக இருந்தது. வறுமையும் தந்தையின் வன்முறையும் நிறைந்த ஒரு சூழலில் அவர் வளர்ந்தார். இளம் வயதிலேயே அவருக்கு சில உடல்நல பிரச்சனைகளும் இருந்தன. கையில் ஏற்பட்ட காயமும் அம்மை நோயால் ஏற்பட்ட தழும்புகளும் அவரது அடையாளங்களாகின. இந்த ஆரம்பகால அனுபவங்கள் அவரது ஆளுமையை வடிவமைத்ததில் முக்கிய பங்காற்றின என்று சொல்கிறார்கள். அவர் மத குருவாக பயிற்சி பெற திபிலிசி செமினரியில் சேர்ந்தார். அங்குதான் அவருக்கு மார்க்சிய கருத்துக்களின் அறிமுகம் கிடைத்தது. ரகசியமாக புரட்சிகர இலக்கியங்களை படிக்கத் தொடங்கினார். செமினியரின் கட்டுப்பாடான சூழலிலும் மத போதனைகளும் அவருக்கு பிடிக்கவில்லை. மெல்ல மெல்ல புரட்சிகர அரசியலில் அவர் தீவிரமாக ஈடுபடத் தொடங்கினார். இதன் விளைவாக அவர் செமினரியில் இருந்து நீக்கப்பட்டார். இது அவரது வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது.
செமினரியில் இருந்து வெளியேறிய பிறகு ஸ்டாலின் முழுநேர புரட்சியாளராக மாறினார். அவர் கோபா என்ற ரகசிய பெயரை பயன்படுத்தினார். சார் சாம்ராஜ்யத்தின் கொடுங்கோல் ஆட்சிக்கு எதிராக பல புரட்சிகர நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். போராட்டங்கள், வேலை நிறுத்தங்கள், வங்கி கொள்ளைகள் போன்ற பல சம்பவங்களில் அவருக்கு பங்கு இருந்தது. இதன் காரணமாக அவர் பலமுறை கைது செய்யப்பட்டு சைபீரியாவுக்கு நாடு கடத்தப்பட்டார். ஆனால் ஒவ்வொரு முறையும் தப்பி வந்து மீண்டும் புரட்சி பணிகளில் ஈடுபட்டார். இந்த காலகட்டத்தில்தான் அவர் லெனின் மற்றும் போல்ஷிவிக் கட்சியுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டார். லெனின் அவரை ஒரு செயல் வீரராகவும் களப்பணியாளராகவும் அடையாளம் கண்டார். 1912ஆம் ஆண்டு அவர் ஸ்டாலின் என்ற பெயரை ஏற்றுக்கொண்டார். ரஷ்ய மொழியில் ஸ்டாலின் என்றால் எஃகு மனிதன் என்று பொருள். இது அவரது உறுதியான மற்றும் கடுமையான ஆளுமையை பிரதிபலிப்பதாக அமைந்தது. 1917ஆம் ஆண்டு ரஷ்ய புரட்சி வெடித்த போது ஸ்டாலின் ஒரு முக்கிய பங்களிப்பாளராக இருந்தார். லெனின் தலைமையில் போல்ஷிவிக் கட்சி ஆட்சிக்கு வந்தது. ஸ்டாலின் கட்சியின் முக்கிய பொறுப்புகளில் ஒன்றான தேசிய இனங்களுக்கான மக்கள் ஆணையராக நியமிக்கப்பட்டார். இது சோவியத் யூனியனில் உள்ள மிகப்பெரிய பல்வேறு தேசிய இனங்களுக்கிடையே ஒற்றுமையை நிலைநாட்டுவதில் அவருக்கு ஒரு முக்கிய பங்களித்தது. லெனின் உடல் நல குறைவால் பாதிக்கப்பட்ட போது ஸ்டாலின் கட்சியின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றார். இந்த பதவி ஆரம்பத்தில் ஒரு நிர்வாக பதவியாக மட்டுமே கருதப்பட்டது. ஆனால் ஸ்டாலின் இந்த பதவியை பயன்படுத்தி கட்சியின் உள்ளேயும் அரசாங்கத்திலும் தனது செல்வாக்கை படிப்படியாக உயர்த்தி கொண்டார். லெனினின் மரணத்திற்கு பிறகு சோவியத் யூனியனின் தலைமை பொறுப்பை பிடிப்பதற்கான ஒரு கடுமையான அதிகார போட்டி தொடங்கியது. லியோன் ட்ராட்ஸ்கி லெனின் விரும்பிய அடுத்த தலைவராக இருந்தார். ஆனால் ஸ்டாலின் தனது அரசியல் தந்திரங்களாலும் சாமர்த்தியத்தாலும் மற்ற தலைவர்களை ஒருவர் பின் ஒருவராக ஓரங்கட்டினார். ட்ராட்ஸ்கி போன்ற முக்கிய தலைவர்கள் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டு பின்னர் நாடு கடத்தப்பட்டனர். ஸ்டாலின் இறுதியில் சோவியத் யூனியனின் தனிப்பெரும் தலைவராக உயர்ந்தார். ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு சோவியத் யூனியனை ஒரு விவசாய பொருளாதாரத்திலிருந்து தொழில் மயமான நாடாக மாற்றுவதில் கவனம் செலுத்தினார். அவர் ஐந்தாண்டு திட்டங்களை அறிமுகப்படுத்தினார். இந்த திட்டங்களின் கீழ் கனரக தொழில்துறைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இரும்பு, எஃகு, மின்சாரம், இயந்திரங்கள் போன்ற துறைகளில் மிகப்பெரிய வளர்ச்சி இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டன.
இந்த திட்டங்கள் மிக கடுமையான முறையில் செயல்படுத்தப்பட்டன. லட்சக்கணக்கான மக்கள் குறைந்த கூலியில் கடினமான சூழ்நிலையில் வேலை செய்ய வேண்டியிருந்தது. இதன் காரணமாக SOVIET UNION ஒரு சில ஆண்டுகளில் ஒரு பெரும் தொழில்மயமான நாடாக உருவெடுத்தது. இது அவரது ஆட்சியின் மிக முக்கியமான சாதனைகளில் ஒன்றாக சொல்லலாம். அதே நேரத்தில் விவசாயத்துறையில் அவர் கூட்டுப்பண்ணை திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். தனியார் விவசாய நிலங்கள் அனைத்தும் தேசியமயமாக்கப்பட்டு கூட்டு பண்ணைகளாக மாற்றப்பட்டன. இது விவசாயிகள் மத்தியில் பெரும் எதிர்ப்பை உருவாக்கியது. குறிப்பாக குலாக்கள் என்று அழைக்கப்பட்ட செல்வந்த விவசாயிகள் தங்கள் நிலங்களை இழக்க விரும்பவில்லை. இந்த எதிர்ப்புகளை ஸ்டாலின் மிக கொடூரமாக ஒடுக்கினார். லட்சக்கணக்கான விவசாயிகள் பசியாலும் பட்டினியாலும் இறந்தனர். ஹோலோடோமோர் எனப்படும் உக்ரைன் பஞ்சம் ஸ்டாலின் ஆட்சியின் ஒரு கரும்புள்ளியாகவே பார்க்கப்படுகிறது. இந்த பஞ்சத்தில் பல மில்லியன் மக்கள் உயிரிழந்தனர். ஸ்டாலின் தனது அதிகாரத்தை நிலைநிறுத்தவும் எதிர்ப்பாளர்களை ஒடுக்கவும் பெரும் சுத்திகரிப்பு என்ற பெயரில் ஒரு பெரிய அளவிலான ஒடுக்குமுறையை மேற்கொண்டார். 1930களின் பிற்பகுதியில் இது நடந்தது. கட்சி தலைவர்கள், இராணுவ அதிகாரிகள், அறிஞர்கள், கலைஞர்கள், சாதாரண மக்கள் என பலரும் மக்கள் விரோதிகள் என்று குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டனர். பலருக்கு போலியான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டது. பொது விசாரணைகள் நடத்தப்பட்டன. இதில் பலர் தூக்கிலிடப்பட்டனர். லட்சக்கணக்கான மக்கள் குலாக் எனப்படும் தொழிலாளர் முகாம்களுக்கு அனுப்பப்பட்டனர். இந்த முகாம்களில் பட்டினி, நோய், கடுமையான உழைப்பு ஆகியவற்றால் பல லட்சம் மக்கள் உயிரிழந்தனர். இது ஸ்டாலினின் ஆட்சியின் மிக இருண்ட அத்தியாயங்களில் ஒன்று. இந்த காலகட்டத்தில் SOVIET UNION ஒரு பயங்கரமான கண்காணிப்பு அரசின் கீழ் இருந்தது. இரண்டாம் உலகப் போரின் தொடக்கத்தில் ஸ்டாலின் ஜெர்மனியுடன் ஒரு போர் தவிர்ப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். ஆனால் 1941ஆம் ஆண்டு ஜெர்மனி SOVIET UNION மீது படையெடுத்த போது ஸ்டாலின் ஒரு எதிர்பாராத அதிர்ச்சியை சந்தித்தார். இந்த போர் பெரும் தேசபக்தி போர் என்று சோவியத் யூனியனில் அழைக்கப்பட்டது. ஸ்டாலின் ஆரம்பத்தில் சில தடுமாற்றங்களை கொண்டிருந்தாலும் பின்னர் சோவியத் யூனியனின் பாதுகாப்பு படைகளை ஒருங்கிணைத்து போரை அவர் வழி நடத்தினார். ஸ்டாலினின் தலைமையில் SOVIET UNION ஜெர்மனியின் நாஜி படைகளை தோற்கடிப்பதில் ஒரு முக்கிய பங்காற்றியது. ஸ்டாலினின் தைரியமான தலைமை, இராணுவ திட்டமிடல் மற்றும் மக்களின் தியாகம் ஆகியவை போரில் வெற்றி பெற வழிவகுத்தன. ஆனால் இந்த வெற்றிக்கு பெரும் விலை கொடுக்கப்பட்டது. சுமார் 27 மில்லியன் சோவியத் மக்கள் போரில் உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. இது மனித வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய மாபெரும் இழப்பு.
இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஸ்டாலின் சர்வதேச அரங்கில் ஒரு முக்கிய சக்தியாக உருவெடுத்தார். அவர் கிழக்கு ஐரோப்பாவில் சோவியத் செல்வாக்கை விரிவுபடுத்தினார். பல நாடுகள் சோவியத் யூனியனின் கட்டுப்பாட்டில் கீழ் வந்தன. இது மேற்கு நாடுகளுக்கும் சோவியத் யூனியனுக்கும் இடையே பனிப்போர் ஏற்பட ஒரு காரணமாக அமைந்தது. ஸ்டாலின் ஒரு கடுமையான மற்றும் சந்தேக போக்கை கொண்ட தலைவராக இருந்தார். அவர் தனது அதிகாரத்தை இறுதி வரை நிலைநிறுத்திக் கொண்டார். ஸ்டாலின் தனது தனிப்பட்ட வாழ்க்கையில் பல சோகங்களை சந்தித்தார். அவரது முதல் மனைவி மற்றும் இரண்டாவது மனைவி இருவரும் இறந்தனர். அவரது மகன்கள் மற்றும் மகள் மீதும் அவருக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் இருந்தன. அவரது ஆட்சி காலத்தில் எந்தவித விமர்சனங்களையும் எதிர்ப்புகளையும் அவர் பொறுத்து கொண்டதில்லை. ஊடகங்கள், கலை, இலக்கியம் அனைத்தும் அரசின் கட்டுப்பாட்டிற்குள் இருந்தன. ஸ்டாலின் குறித்த ஒரு பெரிய அளவிலான தனிநபர் வழிபாடும் அவரது ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டது. அவரது படங்கள், சிலைகள், புத்தகங்கள் என எல்லா இடங்களிலும் அவரது புகழே பேசப்பட்டது. JOSEPH STALIN 1953ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 5ஆம் தேதியன்று காலமானார். அவரது மரணம் SOVIET UNION முழுவதையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அவரது மரணத்திற்கு பிறகு அவரது வாரிசுகள் ஸ்டாலினின் ஆட்சியில் சில அம்சங்களை கடுமையாக விமர்சித்தனர். குறிப்பாக நிக்கிட்டா குருஷேவ் ஸ்டாலினின் குற்றங்களை பகிரங்கமாக அம்பலப்படுத்தினார். ஸ்டாலினின் உடலை லெனினின் கல்லறைக்கு அருகில் இருந்து அகற்றி வேறு இடத்தில் அடக்கம் செய்தனர். அவரது சிலைகள் அகற்றப்பட்டன. அவரது பெயரில் இருந்த நகரங்களின் பெயர்கள் கூட மாற்றப்பட்டன. இன்று JOSEPH STALIN ஒரு சர்ச்சைக்குரிய வரலாற்று நபராகவே பார்க்கப்படுகிறார். சிலர் அவரை ஒரு திறமையான தலைவராகவும் சோவியத் யூனியனை வல்லரசாக மாற்றியவராகவும் போற்றுகின்றனர். அவரது தலைமையின் கீழ் SOVIET UNION விரைவான தொழில் மயமாக்கலையும் இரண்டாம் உலகப் போரில் கண்ட வெற்றியையும் மறுக்க முடியாத உண்மை என்றும் கூறுகிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் அவரது கொடூரமான ஒடுக்குமுறைகள், படுகொலைகள், பட்டினி சாவுகள், மனித உரிமை மீறல்கள் ஆகியவை உலக வரலாற்றில் ஒரு கரும்புள்ளியாகவே நிலைத்துள்ளன. அவரது ஆட்சி லட்சக்கணக்கான மக்களின் உயிர்களை பழிவாங்கிய ஒரு இருண்ட காலம் என்பதை யாராலும் மறுக்க முடியாத உண்மை. ஸ்டாலின் விட்டு சென்ற மரபு இன்று விவாதிக்கப்பட்டு வருகிறது. அவர் ஒரு புரட்சிகர தலைவரா அல்லது ஒரு சர்வாதிகாரியா என்பது காலம் காலமாக விவாதிக்கப்படும் ஒரு கேள்வியாகவே உள்ளது.
நண்பர்களே, இந்த வீடியோ பயணத்தில் நாம் ஜோசப் ஸ்டாலினின் வாழ்க்கையையும் அவரது ஆட்சியையும் விரிவாக ஆராய்ந்தோம். ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து உலகின் மிக சக்தி வாய்ந்த தலைவர்களில் ஒருவராக உயர்ந்த அவரது பயணம் வியப்பளிக்கக்கூடியதுதான். ஆனால் அதே சமயம் அவரது ஆட்சியின் கொடூரமான பக்கங்களும் லட்சக்கணக்கான மக்களின் உயிர்களை பழிவாங்கிய அவரது முடிவுகளும் வரலாற்றில் ஒருபோதும் மறக்க முடியாத கறைகளாகவே இருக்கின்றன. சோவியத் யூனியனை ஒரு தொழில்மயமான வல்லரசாக மாற்றியது, இரண்டாம் உலகப் போரில் நாஜி ஜெர்மனியை தோற்கடிப்பதில் முக்கிய பங்காற்றியது என அவரது சாதனைகள் ஒருபுறம் இருந்தாலும், பெரும் சுத்திகரிப்பு, கூட்டுப்பண்ணை மயமாக்கல் மற்றும் குலாக் முகாம்களில் நிகழ்ந்த மனித உரிமை மீறல்கள் ஆகியவை மறுபுறம் அவர் ஒரு கொடுங்கோலன் என்பதையும் எடுத்துரைக்கின்றன. ஸ்டாலின் ஒரு சிக்கலான ஆளுமை கொண்டவர். அவரை பற்றி ஒற்றை பார்வையில் எடை போடுவது கடினம். அவர் சோவியத் யூனியனை உருவாக்கினார், அதை தற்காத்தார். அதே நேரத்தில் தனது சொந்த மக்களையே கொடூரமாக ஒடுக்கினார். அவரது மரபு இன்றும் விவாதிக்கப்படுகிறது, சர்ச்சைக்குள்ளாக்கப்படுகிறது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, JOSEPH STALIN 20ஆம் நூற்றாண்டின் மிக முக்கியமான மற்றும் மிக சர்ச்சைக்குரிய தலைவர்களில் ஒருவர் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அவர் உலக வரலாற்றில் நீங்காத தாக்கத்தை ஏற்படுத்தியவர். அவரது வாழ்க்கை அதிகாரத்தின் அபாயம், சித்தாந்தத்தின் தீவிர விளைவுகள் மற்றும் மனிதகுலத்தின் மீதான அதன் தாக்கம் பற்றிய ஒரு படிப்பினையாகவே இன்றும் திகழ்கிறது. இந்த வரலாற்று பயணம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். நண்பர்களே, நாம் ஏன் ஜோசப் ஸ்டாலின் அவர்களின் வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும்? நாம் ஜோசப் ஸ்டாலினின் வரலாற்றை தெரிந்து கொள்வது பல முக்கியமான காரணங்களுக்காக அவசியமாகிறது என்று சொல்லலாம். இது வெறும் ஒரு தனிநபரின் கதை மட்டுமல்ல, ஒரு நாட்டின், ஒரு சித்தாந்தத்தின் மற்றும் ஒரு காலத்தின் சிக்கலான பரிமாணங்களை நமக்கு உணர்த்தும் ஒரு கண்ணாடி. உலக வரலாற்றின் மீதான தாக்கம் என்று கூட சொல்லலாம். ஸ்டாலின் 20ஆம் நூற்றாண்டின் மிக முக்கியமான மற்றும் சக்தி வாய்ந்த தலைவர்களில் ஒருவர். இரண்டாம் உலகப் போர், பனிப்போர், உலக அரசியல் வரைபடம் என பலவற்றையும் அவரது முடிவுகள் நேரடியாக பாதித்தன. அவர் இல்லாமல் 20ஆம் நூற்றாண்டின் வரலாற்றை புரிந்து கொள்வது சாத்தியமில்லை. சோவியத் யூனியனை ஒரு விவசாய பொருளாதாரத்திலிருந்து ஒரு தொழில் மயமான வல்லரசாக மாற்றி அமைத்தார். இது உலக பொருளாதார மற்றும் அரசியல் அமைப்புகளில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தியது.
ஸ்டாலின் எப்படி ஒரு சாதாரண புரட்சிக்காரனாக இருந்து முழுமையான சர்வாதிகாரியாக உயர்ந்தார் என்பதை தெரிந்து கொள்வது அதிகாரத்தின் இயல்பு, அது ஒரு மனிதனை எப்படி மாற்றுகிறது மற்றும் முழுமையான அதிகாரம் முழுமையான ஊழலுக்கு எப்படி வழிவகுக்கும் என்பதை புரிந்து கொள்ள உதவுகிறது. ஒரு தனிநபரின் கைகளில் அதிகாரம் குவிக்கப்படும் போது என்ன நடக்கும் என்பதற்கான ஒரு வலிமையான உதாரணம் அவரது ஆட்சி என்று சொல்லலாம். கம்யூனிச சித்தாந்தத்தின் கீழ் ஒரு நாடு எப்படி தீவிரமான மாற்றங்களை சந்தித்தது என்பதை ஸ்டாலினின் வரலாறு நமக்கு காட்டுகிறது. கம்யூனிசம் என்ற பெயரில் செய்யப்பட்ட சீர்திருத்தங்கள், அதன் நேர்மை மற்றும் எதிர்மறை விளைவுகள், லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வில் ஏற்படுத்திய தாக்கங்கள் ஆகியவற்றை இது வெளிப்படுத்துகிறது. ஒரு சித்தாந்தம் நடைமுறைப்படுத்தப்படும் போது அது எப்படி திரிபுடப்பட்டு கோரமான விளைவுகளை ஏற்படுத்த முடியும் என்பதற்கான ஒரு படிப்பினையாகும். ஸ்டாலின் ஆட்சியின் பெரும் சுத்திகரிப்பு, கூட்டுப்பண்ணை மயமாக்கல் மற்றும் குலாக் முகாம்கள் போன்றவை வரலாறு காணாத மனித உரிமை மீறல்கள் மற்றும் ஒடுக்குமுறைகளுக்கு உதாரணமாகும். லட்சக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டனர், சிறையில் அடைக்கப்பட்டனர், பட்டினியால் மடிந்தனர். இந்த வரலாற்றை தெரிந்து கொள்வது எதிர்காலத்தில் இதுபோன்ற கொடுமைகளை தடுப்பதற்கும் மனித உரிமைகளின் முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்கும் அவசியம் என்று கூட சொல்லலாம். இரண்டாம் உலகப் போரில் சோவியத் யூனியனின் பங்கு மகத்தானது. நாஜி ஜெர்மனியின் தோல்விக்கு SOVIET UNION செலுத்திய விலை அதிகம். ஸ்டாலினின் தலைமை, சோவியத் மக்களின் தியாகம் ஆகியவை போரின் போக்கை மாற்றியமைத்தன. இந்த போரில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் ஏராளம். ஸ்டாலினின் வரலாறு ஒரு தேசம் தனது வரலாற்றிலிருந்து என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு முக்கியமான படிப்பினையாகும். சர்வதிகாரம், பரப்புரை, சுதந்திரமின்மை மற்றும் ஒரு தனிநபர் வழிபாடு ஆகியவை ஒரு சமூகத்தில் எப்படி வேரூன்றி எவ்வளவு அழிவை ஏற்படுத்தும் என்பதை இது நமக்கு காட்டுகிறது. எதிர்கால தலைவர்களும் மக்களும் இத்தகைய தவறுகளை மீண்டும் செய்யாமல் இருக்க இந்த வரலாறு கண்டிப்பாக அவசியம். SOVIET UNION ஒரு சில தசாப்தங்களில் ஒரு பின்தங்கிய விவசாய நாடாக இருந்து அணு ஆயுத வல்லரசாக மாறியது. இந்த சமூக பொருளாதார மாற்றங்களின் வேகம் மற்றும் அதன் பின்னணியில் இருந்த உந்து சக்திகள் என்ன என்பதையும் அதன் சமூக விலையையும் ஸ்டாலின் வரலாறு நமக்கு விளக்குகிறது. சுருக்கமாக சொன்னால், ஸ்டாலினின் வரலாற்றை தெரிந்து கொள்வது அதிகாரத்தின் தன்மை, மனிதகுலத்தின் இருண்ட பக்கங்கள், சித்தாந்தங்களின் சக்தி மற்றும் வரலாற்றின் தொடர்ச்சியான படிப்பினைகள் ஆகியவற்றை நமக்கு உணர்த்துகிறது. இது ஒரு எச்சரிக்கையாகவும் நினைவூட்டலாகவும் செயல்படுகிறது என்று சொல்லலாம். JOSEPH STALIN தனது வாழ்நாள் முழுவதும் தனது உடல் நலத்தை பற்றி மிகவும் ரகசியமாக வைத்திருந்தார். அவரது இறுதி நாட்களிலும் அவருக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சைகள் ஒரு அரசியல் நாடகமாகவே அமைந்தன. மார்ச் 1, 1953 அன்று ஸ்டாலின் தனது துணைவர்களுடன் ஒரு இரவு நேரத்தில் விருந்தில் கலந்து கொண்டார். வழக்கம் போல் இது அதிகாலையில் முடிந்தது. மார்ச் 2ஆம் தேதி 1953ஆம் வருடம் ஸ்டாலின் தனது அறையில் இருந்து நாள் முழுவதும் வெளியே வரவில்லை. அவரது காவலர்கள், அதாவது பாதுகாவலர்கள், அவருக்கு ஏதேனும் நடந்திருக்கலாம் என்று அஞ்சினார்கள். ஆனால் ஸ்டாலின் எந்த கட்டளையுமின்றி அவரது தனிப்பட்ட அறையில் நுழையக்கூடாது என்று கடுமையான உத்தரவுகளை பிறப்பித்திருந்தார். மார்ச் 2 இரவு அன்று நீண்ட நேரம் ஸ்டாலினிடமிருந்து எந்த சத்தமும் வராததால் அவரது காவலர்கள் உள்ளே நுழைந்தனர். அவர்கள் ஸ்டாலின் தரையில் சுயநினைவின்றி படுத்து கிடப்பதை கண்டனர். அவருக்கு பக்கவாதம் ஸ்ட்ரோக் ஏற்பட்டிருந்தது. அவர் சிறுநீரில் நனைந்த நிலையில் கிடந்தார். இதுதான் மிக முக்கியமான மற்றும் சர்ச்சைக்குரிய பகுதி. ஸ்டாலின் கண்டறியப்பட்ட பிறகு அவரது காவலர்கள் உடனடியாக மருத்துவரை அழைக்கவில்லை. அவர்கள் ஸ்டாலினின் துணைவர்களான பெரியா, மலோன்கோவ் போன்ற முக்கிய அரசியல் தலைவர்களுக்கு தகவல் தெரிவித்தனர். இந்த தலைவர்கள் சம்பவ இடத்திற்கு வரவும் நிலைமையை மதிப்பிடவும் பல மணி நேரமானது. பெரியா ஸ்டாலின் வெறும் மதுபோதையில் இருக்கிறார் என்று கூறி மருத்துவரை அழைப்பதை தாமதப்படுத்தியதாக பரவலாக கருத்து நம்பப்பட்டது. ஸ்டாலின் கண்டறியப்பட்ட சுமார் 12 முதல் 14 மணி நேரத்திற்கு பிறகுதான் முதல் மருத்துவர்கள் சம்பவ இடத்திற்கு அழைக்கப்பட்டனர். அதுவும் ஸ்டாலினின் நம்பிக்கைக்குரிய பெரும்பாலான மருத்துவர்கள் அவருக்கு சில மாதங்களுக்கு முன்பு நடத்தப்பட்ட டாக்டர்கள் சதி, அதாவது டாக்டர்ஸ் பிளாட் என்ற பெயரில் கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டிருந்தனர் அல்லது தூக்கிலிடப்பட்டிருந்தனர். இதனால் நம்பகமான மற்றும் திறமையான மருத்துவர்களை கண்டறிவதிலும் அவர்களை கொண்டு வருவதிலும் சிரமம் ஏற்பட்டது என்று சொல்கிறார்கள். இறுதியாக வந்த மருத்துவர்கள் ஸ்டாலினுக்கு மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டிருப்பதை உறுதி செய்தனர். இது கடுமையான பக்கவாதமாகும். அவரது வலது பக்கம் முழுவதும் செயலிழந்திருந்தது. அவர் முழு சுய நினைவுடன் இல்லை என்பதை சுட்டிக்காட்டினார்கள். வந்த மருத்துவர்கள் ஸ்டாலினுக்கு கிடைக்கக்கூடிய சிறந்த சிகிச்சைகளை வழங்க முயன்றனர். அதில் பின்வருவன அடங்குவன என்று சொல்லலாம். இரத்த கொதிப்பை குறைக்க அட்டைகளை அவரது கழுத்து மற்றும் பின்பகுதிகளில் வைத்தனர். இது அக்காலத்தில் உயர் இரத்த அழுத்த சிகிச்சையில் பயன்படுத்தப்படும் ஒரு முறை.
அவரது இதய செயல்பாட்டை உறுதிப்படுத்த மருந்துகள் கொடுக்கப்பட்டன. சுவாசிப்பதில் சிரமம் இருந்ததால் அவருக்கு ஆக்சிஜன் மற்றும் செயற்கை சுவாசத்திற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உடல் செயல்பாடுகளை ஆதரிக்கவும் பல்வேறு ஊசி மருந்துகள் செலுத்தப்பட்டன. மருத்துவர்கள் ஸ்டாலின் உயிருடன் இருந்தபோது அவரிடம் இருந்த சந்தேக பார்வை மற்றும் பயம் காரணமாக முழு மனதுடன் சிகிச்சை அளிப்பதில் தயக்கம் காட்டியதாக கூறப்படுகிறது. பெரியா போன்ற அரசியல் தலைவர்கள் மருத்துவர்கள் சரியாக சிகிச்சை அளிக்கிறார்களா என்று தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருந்தனர். சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் ஸ்டாலினின் உடல்நிலை படிப்படியாக மோசமடைந்தது. அவரது வாழ்க்கை, அவரது இரத்த அழுத்தம் தொடர்ந்து அதிகரித்து வந்தது. இதய செயல்பாடுகள் குறைந்து அவரது சுவாசமும் சீரற்றதாக மாறியது. மார்ச் 5ஆம் தேதி 1953ஆம் வருடம் ஸ்டாலினின் இதயம் நின்று போனது. அவர் மார்ச் 5ஆம் தேதி இரவு 9:50 மணிக்கு காலமானதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ஸ்டாலினின் மரணம் மற்றும் அவருக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை ஒரு பெரும் மர்மமாகவே உள்ளது. அவரது அரசியல் துணைவர்கள், குறிப்பாக பெரியார், அவரது மரணத்தை தாமதப்படுத்தினார்களா அல்லது துரிதப்படுத்தினார்களா என்ற விவாதம் இன்றும் கூட உள்ளது. ஸ்டாலின் நோயுற்றதற்கும் அவருக்கு உதவி கிடைத்ததற்கும் இடையே இருந்த பல மணி நேர தாமதம் வேண்டுமென்றே செய்யப்பட்ட சதி என்ற கோணத்திலும் பார்க்கப்படுகிறது. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற பல்வேறு விதமான சுவாரஸ்யமான தகவல்களை பெற தொடர்ந்து என்னுடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் MATHESWARAN. தயவு செய்து புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து விடுங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள் நண்பர்களே. உங்களது கருத்துக்கள் மிகவும் ஊக்கமானதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் MATHESWARAN. நன்றி, வணக்கம்.